கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி நம்மளோட சேனலோட கம்யூனிட்டி போஸ்ட்ல உடம்பு முக்கியமா மனசு முக்கியமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். அதற்கு கிட்டத்தட்ட எண்பத்தி மூணு சதவீதம் பேர் மனசு தான் முக்கியம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வெறும் பதினேழு சதவீதம் பேர் மட்டும்தான் உடல் முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்மைக்குமே உடல் முக்கியமா மனசு முக்கியமா? இந்த கேள்விக்கான பதிலை தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். ENNUVATHELLAM UYARVU. நான் உங்கள் ஜேஆர். உடம்பு முக்கியமா மனசு முக்கியமா அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி ஒரு குட்டி கதைங்க. ஒரு குட்டி பையன் கிட்ட அவங்க அம்மா சொல்றாங்க, பானையை எடுத்துட்டு போய் எதிரில் இருக்கிற அந்த குளத்துல தண்ணி பிடிச்சிட்டு வா அப்படின்னு சொல்றாங்க. உடனே அந்த குட்டி பையனும் அந்த பானையை எடுத்துட்டு போயிட்டு அந்த குளத்துல பானையை முக்கி அந்த பானை நிறைய தண்ணி பிடிச்சிட்டு அப்படியே நடந்து தான் வீட்டுக்குள்ள வரான். ஆனா வீட்டுக்குள்ள வந்து பார்த்தா அந்த பானையில பாதி தண்ணி தான் இருக்கு. அந்த குட்டி பையனுக்கு ஆச்சரியம். தன்னுடைய அம்மா கிட்ட கேட்கறான், அம்மா நான் முழு பானையும் தான் பிடிச்சிட்டு வந்தேன், ஆனா இப்போ பானையில பாதி தண்ணி தாம்மா இருக்கு அப்படின்னு சொல்றான். அப்பதான் அவங்க அம்மா சொல்றாங்க, அந்த பானை ஓட்ட பானை, நீ பிடிச்சிட்டு வந்த தண்ணியெல்லாம் பாதியில வர்ற வழியிலே சிந்திருச்சு, அதனால பாதி பானை தான் நிரம்பி இருக்கு, இதுவும் இப்ப கீழே சிந்த போகுது, இன்னும் கொஞ்ச நேரத்துல இதுவும் காலியாயிடும், அப்ப என்னம்மா பண்றது அப்படின்னு அந்த குட்டி பையன் கேட்டானா. அதுக்கு அவங்க அம்மா சொன்னாங்க, முதல்ல கொஞ்சம் மண்ணை எடுத்து அந்த பானையில இருக்கக்கூடிய ஓட்டையை அட, அதன் பிறகு அந்த பானையில போயிட்டு தண்ணி எடுத்துட்டு வரலாம் அப்படின்னு சொன்னாங்களாம். அதன் பிறகு அந்த பானையில இருக்கக்கூடிய ஓட்டையை சரி செஞ்ச பிறகு தண்ணி பிடிச்சானா அந்த பானையில நீர் சிந்தவே இல்லை. இப்போ அந்த பானை தான் நம்முடைய உடல், அந்த பானையில இருக்கக்கூடிய தண்ணி தான் நம்மளோட மனசு, ஆன்மா, மைண்டு அப்படின்னு என்ன வேணா வச்சுக்கலாம். முதல்ல பானையில ஓட்டை இல்லாமல் இருந்தாதான் அந்த பானையில தண்ணி நிரப்ப முடியும். பானையே ஓட்டையா இருந்துச்சு அப்படின்னா பானையில சுத்தமா தண்ணி நிரப்பவே முடியாது. எவ்வளவு தண்ணி நிரப்பினாலும் அது கீழே சிந்ததான் செய்யும். அப்போ உடம்பு முக்கியமா மனசு முக்கியமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா நம்முடைய உடல் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, இன்னும் கொஞ்சம் புரியுற மாதிரி லைவ் எக்ஸாம்பிளோட சொல்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் மட்டும் இல்ல, தென்னிந்தியாவில் மட்டும் இல்ல, இந்திய அளவில் ரெண்டு மிகச்சிறந்த தமிழ் நடிகர்கள் இருந்தாங்க. ஒன்னு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், இன்னொன்னு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள். இவங்க ரெண்டு பேருமே இந்திய அளவுல மிகச்சிறந்த நடிகர்களா புகழ் பெற்றிருந்தாங்க. எம்ஜிஆர் அவர்களை பத்தி தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாதுன்னு தான் நினைக்கிறேன். தன்னுடைய உடலை அப்படி பாதுகாப்பா வச்சிருப்பாரு. தான் எந்த ஊருக்கு ஷூட்டிங் போனாலும் சரி, உடற்பயிற்சி செய்யறதுக்கு தேவையான சாதனங்களையும் எடுத்துட்டு தான் அந்த ஊருக்கு போவாராம். அதே மாதிரி அவர் நைட்டு ஷூட்டிங் முடிஞ்சு படுக்க எவ்வளவு நேரம் ஆனாலும் சரி, திரும்பவும் அதிகாலையில அஞ்சு மணிக்கெல்லாம் எழுந்து அரை மணி நேரமோ நாற்பது நிமிடங்களோ உடற்பயிற்சி செஞ்சுட்டு தான் அதன் பிறகு தன்னுடைய அன்றாட வேலைகளை ஆரம்பிப்பாராம். ஒரு நாளும் அவர் உடற்பயிற்சி செய்யாமல் இருந்ததே இல்லையா. அவர் உடம்ப இரும்பு போல வச்சிருந்தாரு அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அதுவே சிவாஜி அவர்கள் தன்னுடைய இருபத்தி நாலு வயசுலயே பராசக்தி படத்துல அறிமுகமாயிட்டார். முதல் படமே ஹீரோவா தான் அறிமுகமானார். தன்னுடைய இளமை காலத்துல நிறைய நல்ல படங்கள்ல நடிச்சு அடுத்தடுத்த கட்டத்துக்கு முன்னேறிக்கிட்டே இருந்தார். ஆனா தன்னுடைய நாற்பதாவது வயசுல அவரு கொஞ்சம் தொந்தியும் தொப்பையுமா மாறிட்டார். அதனால அவரால் முந்தி போல நல்ல நல்ல கேரக்டர்ல நடிக்க முடியல. இதே காலகட்டத்துல எம்ஜிஆரும் அரசியல்ல குதிச்சதால தமிழ் சினிமாவிலே மிகப்பெரிய வெற்றிடம் உருவாச்சு. சிவாஜி மட்டும் தன்னுடைய உடலை சரியா வச்சிருந்தாரு அப்படின்னா அவர் இன்னும் நிறைய படங்கள்ல நடிச்சிருக்கலாம். ஆனா அவர் தன்னுடைய உடலை சரியா பாதுகாக்கல, தொந்தியும் தொப்பையுமா இருந்தாரு. அதனால அடுத்தடுத்து சில படங்கள்ல தோல்வி, பொருளாதார ரீதியாகவும் அவர் பிற்காலத்துல நிறைய கஷ்டப்பட்டார்னு சொல்லப்படுது. அதன் பிறகும் அண்ணன் வேஷம், அப்பா வேஷம் அப்படின்னு நடிச்சிட்டு இருந்தார். சிவாஜி மட்டும் தன்னுடைய உடலை கட்டுக்கோப்பா ஆரோக்கியத்தோட வச்சிருந்தாரு அப்படின்னா தமிழ் சினிமா மட்டும் இல்ல, இந்திய சினிமால மட்டும் இல்ல, உலக சினிமாவிலேயே மிகப்பெரிய உயரத்தை அடைந்திருப்பாரு சிவாஜி அவர்கள். ஆனா உடலை கட்டுக்கோப்பா வச்சுக்காதனால பொருளாதார ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் அவர் மிகப்பெரிய தோல்வியை சந்திச்சார். ஆனால் அதே காலகட்டத்தில் இருந்த எம்ஜிஆர் அவர்கள் தன்னுடைய உடலை கட்டுக்கோப்பா வச்சிருந்தார். ஆரம்பத்துல துக்கடா வேஷத்துல நடிச்சிட்டு இருந்தாலும் தான் இறக்குற வரைக்கும் ஹீரோவா மட்டுமே நடிச்சார். அது மட்டும் இல்ல, தமிழக அரசியல்ல மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணி தமிழகத்தின் முதல்வரா இருந்தார். இதற்கெல்லாம் அடிப்படை காரணம் அவர் முதல்ல தன்னுடைய உடலை பேணி காத்ததுதான். தன்னுடைய உடலை கட்டுக்கோப்பா வைத்துக் கொள்ளாத சிவாஜி பொருளாதார ரீதியாகவும் கஷ்டப்பட்டார். அதே தன்னுடைய உடலை கட்டுக்கோப்பா வச்சிருந்த எம்ஜிஆர் அவர்கள் கடைசி வரைக்கும் ராஜாவாவே இருந்தார். இப்போ உடல் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம்னு உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, சிவாஜி எம்ஜிஆர் எடுத்துக்காட்ட விடுங்க. இப்போ நம்ம சமகாலத்துல நடந்த ஒரு கதையை சொல்றேன். உங்க எல்லாருக்குமே காமெடி நடிகர் சூரி தெரியும்ல, அவருடைய காமெடி கொஞ்சம் கொஞ்சமா நயத்து போய்கிட்டு இருந்தது. அவ்வளவுதான், இன்னும் ரெண்டு படத்துக்கு மேல அவர் தாங்க மாட்டாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தப்பதான் வெற்றிமாறன் அவரை கூப்பிட்டார். ஒரு கான்ஸ்டபிள் வாழ்க்கையில நடக்கக்கூடிய ஒரு கதை, அந்த படத்தை பண்ணலாம் அப்படின்னு வெற்றிமாறன் அவர் கூப்பிட்டிருக்காரு. அப்போ சூரிக்கு நாற்பத்தி ரெண்டு வயசுக்கும் மேல. அந்த படத்துல ஒரு இருபத்தி ரெண்டு வயசு மதிக்கத்தக்க ஒரு இளைஞனா நடிக்கணும். அந்த அளவுக்கு சூரி தன்னுடைய உடலை வச்சிருப்பாரா அப்படின்னு சட்டையை கலட்டி பார்த்தா சூரி சிக்ஸ் பேக் எல்லாம் வச்சிருக்காரு. தன்னுடைய பாடியை அவ்வளோ ஃபிட்டா வச்சிருக்காரு சூரி. இதை பார்த்ததும் வெற்றிமாறன் அவர்கள் அந்த திரைக்கதையில இன்னும் நிறைய மாற்றங்களை உண்டு பண்ணார். அவருக்குன்னு லவ் சீன்ஸ் அப்படின்னு நிறைய உருவாக்கி ஒரு அழுத்தமான கதாபாத்திரமா சூரியை காமிக்கிறாரு. அந்த படம் தான் விடுதலை ஒன். அது மிகப்பெரிய வெற்றி அடைந்தது. அடுத்து விடுதலை டூ வரப்போது, அதுவும் வெற்றி அடையும். அது மட்டும் இல்லாம கொட்டுக்காளி அப்படின்னு இன்னொரு படம் இப்ப பண்ணிட்டு இருக்காரு. அடுத்தடுத்து ரெண்டு மூன்று படங்கள்ல ஹீரோவா நடிச்சிட்டு இருக்காரு. தான் காமெடியனா வாங்கிய சம்பளத்தை விட மூணு மடங்கு அதிகமான சம்பளம் வாங்கிட்டு இருக்காரு. இது எல்லாத்துக்கும் ஆரம்ப காரணம் அவர் தன்னோட உடலை ஃபிட்டா வச்சிருந்தது மட்டும்தான். முதல்ல நாம நம்முடைய உடலை பேணி பாதுகாக்கணும். ப்ரொஃபஷனலாகவும் சரி, ஃபினான்ஷியலாகவும் சரி, நம்ம சக்சஸ் ஆகணும்னா ஃபர்ஸ்ட் நாம நம்முடைய உடலை ஆரோக்கியமா வச்சிருக்கணும். அது மட்டும் இல்ல, ஸ்பிரிச்சுவலா ஆன்மீக ரீதியா நம்ம சக்சஸ் ஆகணும் அப்படின்னு நினைச்சா கூட முதல்ல நாம நம்முடைய உடலை ஆரோக்கியமா வச்சிருக்கணும் அப்படின்னு பல பாடல்கள்ல சித்தர்களே சொல்லியிருக்காங்க. அதுல திருமந்திரத்தை எழுதிய திருமூலர் சொல்லிய ஒரு பாடலை நம்ம இப்ப பார்க்கலாம். உடம்பினை முன்னம் இழுக்கென்றிருந்தேன், உடம்பினுக்குள்ளே ஊறுபொருள் கண்டேன், உடம்புள்ளே உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பினை யானிருந்து ஓம்புகின்றேனே. இந்த உடம்பை பாவச்சுமை இழுக்கானது என நினைத்திருந்தேன். இந்த உடம்பில் பரம்பொருள் இருப்பதை அறிந்தேன். உடம்புக்குள் உத்தமனாகிய பரம்பொருள் கோயில் கொண்டிருப்பதால் உடம்பினை பேணி பாதுகாத்து வருகிறேன் என்கிறார். அதாவது இந்த உடல் அழியக்கூடியது, உடல்ல நோய் வரும், முதுமை வரும், நிறை வரும். இப்பேற்பட்ட உடல் நம்ம பாதுகாக்கணும்னு அவசியமே இல்லை. ஆனா ஆன்மாவோ மனசு தான் என்னைக்குமே அழியாதது அப்படின்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா முதல்ல உங்க உடலை தான் பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ இன்னும் சிம்பிளா சொல்றேன் பாருங்க. நான் முதல்ல சொன்ன அந்த கதையில வர்ற மாதிரி நம்முடைய உடல் என்பது ஒரு பானை, மனசு அப்படிங்கிறது அந்த பானையில நிரப்பக்கூடிய நீர். எண்பத்தி மூணு சதவீதம் பேர் மனசு சுத்தமா இருந்தா போதும், மனசுல நல்ல எண்ணங்கள் இருந்தா மட்டும் போதும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா சுத்தமான தண்ணீரை ஒரு அழுக்கு பானையில ஊத்துனா அந்த தண்ணியும் அழுக்காத்தானே மாறும். அதே மாதிரிதான் உடற்பயிற்சி செய்யாம கண்டதையும் தின்னுட்டு அழுக்கு பிண்டம் போல உங்க உடலை வச்சிருந்து நல்ல எண்ணங்கள் மட்டும் மனசுல இருந்தா போதும் அப்படின்னு நினைச்சோன்னா அதனால எந்த பிரயோஜனமும் இல்லை. முதல்ல உங்க உடலை ஆரோக்கியமா வச்சுக்கோங்க. நம்ம என்ன சாப்பிட்றோம், எவ்வளவு தண்ணி குடிக்கிறோம், எவ்வளவு நேரம் தூங்குறோம் அப்படிங்கிறதுல கவனமா இருங்க. நீங்க சாப்பிடக்கூடிய ஒவ்வொரு உணவும் உங்க வயிற்றுல செரிக்க எவ்வளவு நேரம் எடுத்துக்கும் அப்படின்னு யோசிங்க. ஆரோக்கியமான உணவுகளை மட்டும் சாப்பிடுங்க. உங்களுடைய வயிற்றுக்குள்ள ஒரு பீஸாவை போட்டா அதை செரிக்க எவ்வளவு நேரம் எடுத்துக்கும், ஒரு புரோட்டாவை போட்டா அதை செரிக்க எவ்வளவு நேரம் எடுத்துக்கும், ஒரு இட்லியை செரிக்க எவ்வளவு நேரம் எடுத்துக்கும், ஒரு முழு கோழியை செரிக்க எவ்வளவு நேரம் எடுத்துக்கும், ஒரு பாதி ஆட்டை செரிக்க எவ்வளவு நேரம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நம்மளுடைய உடல் சக்தியை அதிகரிக்கக்கூடிய உணவுகளை மட்டும் நம்ம எடுத்துக்கிறோமா, இல்ல ஆடு மாடு போன்ற இறந்த பிணங்களையும் நம்ம வயிற்றுக்குள்ள போடுறோமா அப்படின்னு யோசிங்க. எவ்வளவு வேலைகள் இருந்தாலும் தினமும் உடற்பயிற்சி செய்யுங்க. இந்த புது வருஷத்துல நீங்க நிறைய இலக்குகள் வச்சிருக்கலாம். நான் ப்ரொஃபஷனலா இவ்வளவு சக்சஸ் ஆகணும், ஃபினான்ஷியலா இவ்வளவு சக்சஸ் ஆகணும் அப்படின்னு நிறைய இலக்குகள் வச்சிருக்கலாம். ஆனா அது எல்லாத்துக்கும் முதல்ல உங்களுடைய ஹெல்த் கோல் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. உங்களுடைய உடலை எப்படியெல்லாம் இந்த வருஷம் ஆரோக்கியமா வச்சுக்கலாம் அப்படின்னு இப்பவே யோசிங்க. நான் மாசத்துல ஒரு நாள் சாப்பிடாம விரதம் இருப்பேன் அப்படிங்கிறதா இருக்கலாம், இல்ல ஒவ்வொரு மாசமும் முப்பது மணி நேரம் எக்ஸசைஸ் பண்ணிருப்பேன் அப்படிங்கிறதா இருக்கலாம், இல்ல இந்த வருஷத்துக்குள்ள ஒரு பத்து மலைக்கு ட்ரெக்கிங் போயிருப்பேன் அப்படிங்கிறதா இருக்கலாம், இல்ல இந்த மாசத்துல முப்பது மணி நேரம் ஸ்விம்மிங் பண்ணிருப்பேன் அப்படிங்கிறதா இருக்கலாம், ஒவ்வொரு நாளும் பத்தாயிரம் ஸ்டெப்ஸ் நடந்திருப்பேன் அப்படிங்கிறதா இருக்கலாம். இந்த மாதிரி உங்களுடைய ஹெல்த் கோல்ஸை டிசைன் பண்ணுங்க, அதை ஃபாலோ பண்ணுங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியமா இருந்தாதான் உங்களால பொருளாதார ரீதியா நிறைய சம்பாதிக்க முடியும், உங்களுடைய துறையில வெற்றி அடைய முடியும், நீங்க நினைக்கக்கூடிய விஷயங்களை சாதிக்க முடியும். இது எல்லாத்துக்கும் அடிப்படை உடல் தான். உங்க உடம்பை எப்படி ஆரோக்கியமா வச்சுக்கிறதுன்னு இப்பவே யோசிங்க. அதற்கான ஸ்டெப்ஸை இன்னைக்கே எடுக்க ஆரம்பிங்க. இது போன்ற பல நல்ல பதிவுகளை நம்ம ENNUVATHELLAM UYARVU சேனல்ல தொடர்ந்து பாருங்க. அதே மாதிரி நம்ம ENNUVATHELLAM UYARVU ஆப்லையும் எக்கச்சக்கமான ஆடியோ ஃபைல்ஸ் உங்களுக்காக காத்திருக்கு. அதெல்லாம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதையும் பயன்படுத்தி பாருங்க. Dream big, achieve big. ENNUVATHELLAM UYARVU.